ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்துகிறோம். கர்த்தர் வழிநடத்துகிற பிரகாரமாக இன்றைக்கு ஏவாளுடைய வாழ்க்கையை நாம் தியானிக்கலாம். யார் இந்த ஏவாள்? பெயரின் அர்த்தம், ஏவாளுடைய வெற்றிகள், தோல்விகள், இது எல்லாவற்றையும் இந்த வீடியோவின் மூலமாக நாம் பார்க்கலாம். கர்த்தர் உங்களோடு பேசுவார். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரோடும் கூட பேசுவாராக. ஏவாள் என்று சொல்லும் பொழுது அந்த ஏவாள் என்கிற பெயருக்கு அர்த்தம் உயிருள்ள யாவருக்கும் தாய் என்று நாம் பார்க்கிறோம். ஏவாள் என்ற பெயருக்கு உயிருள்ள யாவருக்கும் தாய் என்று நாம் பார்க்கிறோம். தேவனின் படைப்புகளில் இறுதியாக ஏவாளை படைத்தார் என்று நாம் அனைவருக்கும் தெரியும். ஏவாள் இந்த உலகத்திலேயே முதல் பெண்ணாக அவர் இருந்தவர். மனித குலத்துக்கெல்லாம் அவர் தாயாக இருக்கிறார். குழந்தை பருவம், தாய் தந்தை உறவினர் இல்லாத ஒரு நபராக ஏவாள் இருக்கிறாள். உருவாக்கப்பட்ட உடனே திருமணம் நடைபெற்றது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எளிதிலே அவள் ஏமாந்து போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் தடை விதித்திருந்த அந்த கனியை அவர் சாப்பிட விரும்பினார் என்று பார்க்கிறோம். தன் கணவனையும் பாவம் செய்ய தூண்டினார். இப்படியாக ஏவாளை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏவாளினுடைய வெற்றிகள் அல்லது நல்ல பண்புகளை பார்க்கும் பொழுது முதல் காரியமாக மனிதனுக்கு இணையாகவும் துணையாகவும் உருவாக்கப்பட்டவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக கணவனுடன் சேர்ந்து தேவனுடன் ஏதேன் தோட்டத்திலே உலாவினவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மூன்றாவது நல்ல பண்பாக அல்லது வெற்றியாக நாம் பார்க்கும் பொழுது ஏதேனிலிருந்து துரத்தப்பட்ட பின்பு வேதனையுடன் பிள்ளை பெற்ற போதிலும் கூட தனது பிள்ளைகளை தேவன் தந்த ஈவுகளாக ஏற்றுக்கொண்டவர் என்று சொல்லி ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனம் 25வது வசனத்திலே நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். அதே போல நான்காவது வெற்றி அல்லது நல்ல பண்புன்னு பார்க்கும் பொழுது ஏதேனிலிருந்து துரத்தப்பட்ட பின் மனம் திரும்பினார் என்று பார்க்கிறோம். ஏவாளை குறித்து பார்க்கும் பொழுது ஏதேனிலிருந்து துரத்தப்பட்ட பின்பு அவங்க மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலேயும் அதே போல் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 1-4 வரை, அதன் பின்பாக 25வது வசனத்தில் நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் ஏவாளினுடைய நல்ல பண்புகள் அல்லது வெற்றிகளை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக பலவீனங்கள் அல்லது பலவீனங்கள் மற்றும் தோல்விகளை நாம் பார்க்கும் பொழுது முதல் காரியமாக பாம்பினுடைய வார்த்தைகளை நம்பியது ஒரு பலவீனமாக ஏவாளிடத்திலே காணப்பட்டது. இரண்டாவது காரியமாக தேவன் சொல்லியிருந்த அந்த கட்டளையை மீறியது இரண்டாவது பலவீனங்கள். மூன்றாவது, தான் பாவம் செய்ததோடு மாத்திரம் நிற்காமல் ஆதாமையும் பாவம் செய்ய தூண்டியது. இது ஒரு பலவீனம் அல்லது தோல்வியாக ஏவாளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது. நான்காவது பலவீனங்களை நாம் பார்க்கும் பொழுது தனது தவறுகளை ஏற்றுக்கொள்ளாமல் பாம்பின் மேலே அதை பழியாக பாம்பின் மேலே சொல்லியதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக நாம் இந்த வீடியோவிலே பார்த்தது முதலாவதாக ஏவாள் என்ற சொல்லுக்கு பெயருக்கு உயிருள்ள யாவருக்கும் தாய் என்கிற அந்த அர்த்தத்தை நாம் பார்த்தோம். பின்பாக ஏவாள் யார் இந்த ஏவாள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதன் பின்பாக வெற்றிகளை குறித்து பார்த்தோம். அதன் பின்பாக தோல்விகளை குறித்து நாம் தியானித்தோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் தேவனிலே விசுவாசிக்கிறேன். God bless you.